ப்ரோனா சரி வாய மூடு. சரி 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 சரி. பஸ்ஸில் வந்துட்டீங்களா?
அவன் அங்கேயே போயிட்டான். போய் ஆட்டோ பிடிச்சிங்க.
ப்ரோனா இந்த ப்ரோனா ப்ரோனம்மா என்ன ப்ரோனா என்னம்மா ம் என்ன என்ன ம் ப்ரோன் குட்டி அண்ணன் ப்ரோனா ஆறுது ப்ரோனு என்ன பண்ணுது? செல்லக்குட்டி அப்புக்குட்டி. சரி சரி. வரான் வரேன் கென்னடி வரான் கென்னடி வரான் கென்னடி வரான். அடி வாங்க போகிறேன் அடி வாங்க போகிறேன் கென்னடி வரான் கென்னடி.
ஏய், எதுக்கு கத்துற? எதுக்கு கத்துற? ஆ? போ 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 போ. கத்துனா சாவடிச்சிருவேன் உன்னால. ஏய்.
கட்டிட்டானா அதை வச்சு?
கட்டுறாங்க.
போடுங்க.
ரொம்ப சிறுசாக இருக்கே.
போட்டு வை. போகும்போது நான் நல்லா வை, ரெண்டு மணி போட்டு.
இன்னொரு முடி போட்டுறதுக்கு இடம் இல்லையா? பூந்துடாது.
பார்த்து பார்த்து.
ஏப்பா, ஒரு முடி தான் போட முடியும்ப்பா.
ஒரு முடி தான் போடலாம்.
கையில் இருந்தா ஒன்று எடுத்து இந்த இரு, கவுரு எடுத்துட்டு வராங்க, இரு, அவசரப்படாத.
இன்னொன்று கொடுத்தா அப்படியே கட்டிடலாம். இன்னொரு கட் இது இதோ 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 கிடக்குதே.
கயிறு இன்னொன்று போடு. இல்லை சேர்த்து அப்படியே கட்டி அவ்வளோதான்.
அவ்வளோதான். இல்லை, இங்கே கட்டிடலாம்.
ஆ
இரு, நான் போய் எடுத்துட்டு வரட்டா?
கொடுங்க, நான் போட பிடிச்சாங்க.
ஆ ஆ.
இங்கே கட்டிடலாம்டா. ஆற்றுல பிச்சுக்கோ.
தட்டில் வச்சு எடுத்துக்கணும் ஃபஸ்ட்டு.
இங்கே போடு, இந்த இந்த இடத்துல.
ஆ கரெக்டாக வரும்.
இரு வரேன், இரு, நான் மடிச்சு தரேன்.
ஆஹா
இரு வரேன். ம் இந்தா. ம் இப்போ போடு.
ஒரு சுத்து வேணா எடுத்துக்கோ, ஒரு சுத்து எடுத்துக்கோ.
ஆ, ஒரு சுற்று எடுத்து.
சுற்றி எடுத்தால் தான் கரெக்டாக வரும்.
ஆ, இப்போ கட்டு.
நல்லா இறுக்கி மூடி போ. நல்ல நாலஞ்சு போடு, இல்லை நிற்காது அது.
தட்டில் வச்சு எல்லாம் எடுத்துன்னு வரணும்.
ஆமாம் ஆமாம், போடு. முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் போட்டு விட்ரு.
ஒவ்வொன்றுக்கு மறந்துடுவேன். சொல்லி நான்
என்னத்த
என்ன அது இல்லாமல் வேலை பார்க்குறேன்னு எல்லாம் செட்டாக ஒரு தட்டில் எடுத்துக்கின்னு வந்து வச்சுக்கணும்.
என்னத்த
ஆக்கலுக்கு மூணு போட்டாச்சு.
வா, தூக்கிட்டு வா.
ம் அதுதான்
யார் யார்
ஆ அதான் அதான் அப்படிதான்.
தூக்கிட்டேன் வா.
இதோ இருக்க.
ம்
ஆ, அப்படியே சார்ஜ் நல்லா நல்லா சேர்த்து.
நான் தான் தூக்கிட்டேன்.
இது கூட அனுப்பிச்சிடு.
நெல்லு நெல்லு
இது கூட கல் போட்டு டைட் பண்ணு.
இருங்க கொஞ்சம் அப்படியே இருங்க இருங்க
நெல்லு நெல்லு நெல்லு
எல்லாம் போடக்கூடாது.
வரேன் இருங்க.
கீழே வை.
விடு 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 விடு.
இதா.
எடு எடு, சுத்தமாக இப்போ தான் எடுக்கணும் சம்பம்.
பாதி ஊற்று, பாதி அண்ணன் ஊற்று.
பூ கொஞ்சம் வைங்க.
ஊற்று ஊற்று ஊற்று.
இந்தா ஊற்று ஊற்று ஊற்றிடு
பூ எடுத்துட்டு வரேன். இந்த புடி, இந்த இருங்க, இதை வை.
ஊற்று, கீழே ஊற்று, நல்லா
எல்லாத்தையும் ஊற்றிட்டா
ஊற்றிடு
ஊற்று ஊற்று ஊற்று.
சரி, எல்லாம் ஃபஸ்ட்டு வைக்கணும்.
அவ்வளோதான்.
பால் பால் எங்க?
பால் குடுமா.
பால் எதுக்கு இவ்வளோ பாதி எடுத்து சொன்னா?
ஊற்று ஊற்று, என்ன இருக்கு?
இந்த ரெண்டு பேரும் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுங்க. ம், அப்படியே மொத்தத்தையும் கொட்டிடுங்க. ம் ம் அவ்வளோதான். மனத்தலுங்க. எங்கே உங்கள் அண்ணி?
வராங்க வராங்க, பூ எடுத்துட்டு வராங்க. அழுத்தி தள்ளுங்க.
நல்லா அமுக்கி விடு. எங்கே இங்கே கம்பு வச்சிருந்தேன், சின்ன கடப்பாரை வச்சிருந்தேன் இங்கே.
கல்லு போடு, ஃபஸ்ட்டு மண்ணு கொட்டுங்க.
உள் சைடு இருக்கு.
பூ உதிரியா உதிரி பண்ணிக்கணும்.
ஆ, உள் சைடு இருக்கு.
கடைசியாக தூவி விட்றதுக்கு தான் உதிரியாக வச்சுக்கலாம். அப்படியே அப்படியே ரெண்டு பிச்சுக்கோங்க.
ஏ நெல் நெல்.
ஆ ஆ
அந்த பக்கம் கடப்பாரை இருக்காரு எப்படி?
ஆ
இங்கே அந்த பக்கம் சின்ன கடப்பாரை இருக்கு பாரு. ஆட்டாத ஆட்டாத.
தட்டு.
இல்லை இல்லை அப்படியே போக முடியும்.
ஆ,
இல்லை,
பின்னாடி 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 தள்ளு.
நல்லா கொட்டுங்க.
இதான் அதை அடுத்து.
டைட் பண்ணணும்.
இந்த கடப்புறந்தா
அதான் அதான்.
இந்தப்பா.
இது போட்டு.
ம்
கிடப்பறந்தா
விட்டு.
வேணாம் நான்.
இப்போ இப்போ சாயந்தரம் தான் போகணும்.
சாயங்காலமாக ஊற்றிக்கலாமா?
விடு, கையெடு, அதை விடு, அது ஒன்றும்
விட்டுரு விட்டுரு.
உலகத்தில்
ஆகாது.
அது சரி.
இந்தாங்கப்பா.
கற்பூரம் காட்டு, கற்பூரம் காட்டு. ஊதுபத்தி ரெண்டு கொளுத்து பற்ற வை.
கற்பூரம் ஐயாத
உடச்சி வைமா.
வேறு நமக்கு தான் சிறுசு இருக்குமா, அதை எடுத்து வச்சிருக்க வேண்டியது தானே. பல்லு ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரியே பண்ணுவேன்.
அம்மா ஐயோ பல்லே குறைச்சி போயிடும் போல.
கொண்டா
இந்தா குட்டிப்பா.
வெத்தலை பாக்கு அங்கெல்லாம் வச்சு அந்த பூ அது மேலே உதிரி விடு.
வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு விடுப்பா.
இருங்க, நான் பூரணம் போட்டுறேன்.
இதெல்லாம் போட்டுக்கல.
அது தூரமாக போட்டாச்சு.
போட்டு.
ஓ, இன்னும் கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கணும்.
வச்சுட்டிங்களா? எத்தனை வாட்டா டாடி?
போதும் போதும். ஒன்றாகாது.
ஏய், இந்த சாமி கொஞ்சம் காட்டுற.
ம்
ஆ காட்டலாம் காட்டலாம்.
நல்லா சாமியை காட்டாக்கி சொல்றது கோபம்.
ஆ,
டைம் பார்த்தீங்களாப்பா? டைம் பார்த்துக்கிட்டீங்களா கேட்டேன்.
ம் பார்த்துட்டு பார்த்துட்டோம்.
ஏழரைக்குள்ளே வைக்கணும்.
சாமி கவனமா
ஆ இல்லையா?
டீ குடிச்சு
ஏ இன்னும் நல்லா பத்தலை, நல்லா பத்தலை.
இப்போ அதில் பண்ணிக்கோ. நல்லா ஃபுல்லாக நல்லா கொஞ்சம் வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
விளக்கு எடுத்து வந்துட்டீங்களா?
ம் விளக்கு வீட்டில் ஏற்றிட்டு இங்கே வரோம், அவ்வளோதான்.
ம், பற்றி இந்த சாமி கொஞ்சம் காட்டு.
மஞ்சள் தண்ணி தெளிச்சு விடணுமா மேலே?
இந்த சாமி அது ஏன் அணைக்கல?
ம்
எதுக்கு?
எல்லாம் முடிஞ்ச பிறகு சொல்லுவீங்க நீங்கள்.
என்னது?
மஞ்சள் தண்ணி தெளிக்கணுமான்னு கேட்குறாங்க.
எல்லாமே செட்டாக வச்சுக்கணும், தட்டில் வச்சு எடுத்துன்னு வந்து
அதுக்கு தான் மஞ்சள் தண்ணி, அதில் தான் தடவை இருக்கும். அப்புறம் என்ன?
மஞ்சத்தூள் தடவை இருக்கிறோம்.
அதுக்காக இப்போ எல்லாத்துக்கும் இதுதான் கோமியம் ஊற்றுறோம்.
அப்படியே காய்ச்சிட்டு
பிள்ளையார் காமிச்சிட்டு போனேன்.
அந்த இது
ஆ வாழைப்பட்டியை.
சும்மா மத்து காட்டணுமா?
மரத்தை காட்டு. அப்படிதான் அப்படிதான் மூணு மூணு சுற்று.
அது மேலே காட்டு காமி.
இங்கே இங்கே காட்டு.
ஆ
சுத்தணும்.
ம்
ஆ போதும். அப்படியே அங்கே சொருகிரு கீழே.
முடிஞ்ச இல்லையம்மா நைட்டெல்லாம்.
வாழைப்பழத்தை சொல்லிவிடு.
வாழைப்பழத்தில் சொரு அழகா ரெண்டு வாழைப்பழத்தையும் ஒன்றா வை.
ஒன்றா வைக்கக்கூடாது. அப்படியே அப்படியே வை, ஒரே பழத்தில் சொருகு.
ஒரே பழத்தை சொல்லி மட்டும்
ஒரே பழத்தில் சொல்லணும்.
இவ்வளோ தனியாக ஒரு ஐடியா பண்ணிக்குவா.
ஆஹா ரத்தம் கோண கோணலாக இருக்கே, சரியா வை.
அது பழம் மேலே விரிஞ்சு போய் அதெல்லாம் விடு.
ம்
ஏய், இது எரியலடா ரெண்டும்.
பரவாயில்ல விடு.
பரவ விடு, தெரியல எதுக்கு ஏறிட்டான்.
அது அப்படி சரியாயிடு வாங்க.
ம் கும்பிட்டுங்க எல்லாம்.
எது வரேன், அதுக்கு ஒரு ஐடியா பண்ணுறேன்.
ம் ஏற்றி வச்சுட்டு வா.
இலை மேலே கும்பிடு. ம் அதான். ம் ம் கையெடுத்து கும்பிடுங்க.
ம் அனுப்பிவிட்றேன் அனுப்பிவிட்டு.
போதும் புடி. பூ போட்ட மாமி.
கிளவி தான் அது எல்லாம் இது பண்ணும்.
ஆமா.
எப்போ இங்கே வாப்பா, இந்த கேமரா வாங்க அப்படியே வாங்க, அப்படியே நாங்கள் போகிறேன். ஐம்பத்தெட்டுக்கு மேலே போவோம் பார்த்துக்க.
எல்லாம் அப்படி போய் மூஞ்சி தெரியுற மாதிரி இருக்கா, பின்னாடி இருக்காது. ஆ, யார்
எல்லாருமும் எல்லா முகம் அப்படியே டக்குன்னு எல்லாரும்
யார் விளக்கேத்துறாங்கன்னு தெரியுமா? நம்ம அங்கே போய் கீழே
அடுத்த வீடியோட எடுத்துக்கோ. ஆனால் நாற்பது நாற்பத்தஞ்சு தான் அதான் பார்க்குறாங்க.
சீக்கிரம் வா.
வைக்கும் போது செஞ்சோம்.
ஆ, குளிக்க வைக்க
குளிக்க வைக்க தான் செய்வாங்க. வச்சுதான் வைப்பாங்க, எண்ணெய் வச்சு தான் குளிக்க வைப்பாங்க.
அதான் எண்ணெய் வைக்க அப்பதான் இப்ப எதுக்கு வைக்கிற?
ஏய், நீ எங்க போற?
போறப்ப கொஞ்சம் வச்சா முடிஞ்சு போச்சு.
விளக்கேத்து விளக்கேத்து.
ஏய்
தீப்பெட்டி பாரு, அங்க வேலை எப்பவுமே தேடாத.
இப்படி போடா.
இப்ப வெளியில கட்டி விடுங்களாப்பா இவனா.
அவன் விளையாண்டான்.
அங்க அங்க அது போ. கடவுள் உள்ள போ.
அவனுக்கு முன்னா வந்தான்.
போ, அங்க போய் வேடிக்கை பாரு.
கென்னடி அந்த பாலை துள்ள போட்டாங்க.
இங்க பாரு.
கொஞ்சம் கொஞ்சம் வெளியே இருங்கப்பா, கொஞ்சம் வெளியே இருங்க. அவன் உட்காரணும்.
போதும் போதும்.
இங்கே இருந்து பாரு.
நம்ம போய் நிக்கதெல்லாம் இடம் இல்ல. நீங்க நல்லா
அவன் உட்காரணும், அப்ப அவனுக்கே இடம் பத்தாது.
பொறு பொறு பொறு.
கிழக்கு பக்கத்துல
இதான் கிழக்கு.
சப்பா போட்டு உட்காரு.
சப்பரம்
உட்காரு, குதிக்கால் போட்டு உட்காரு.
புடிச்சு உட்காருவேங்க.
ம் ம்
முதல்ல முதல்ல அவர் வைக்கிட்டு பெரியவர்.
வாங்க ஏங்க ஏந்திருங்க.
எந்திரி.
அவகிட்ட
என்னங்க தலைக்கு எண்ணெய் தேய்க்கணும்.
நல்ல நான் என்ன எதுக்கு தேய்க்கிற நீ?
இல்ல.
சொந்தக்காரர் இங்க பாரு.
எண்ணெய் குளிக்க வைக்கிறது செஞ்சாங்க.
ஆமா.
முதல்ல வந்து சந்தனம் எடுத்து ரெண்டு கன்னத்துல இந்த கையில
ஆ கையில கா- மாய்க்கணும்.
தேய்க்கணும். ரெண்டு கணத்துல இப்படி
கன்னத்துல கன்னத்துல ஒரு ஒரு கையில கன்னத்துல கையில
கன்னத்துலயும் கையிலயும் தேய்க்கணும். ஆமா.
கையை வச்சுட்டு தேய்க்கலாம்.
வச்சுட்டு ம- பொட்டு
ஆமா.
இதோ செய்வான்ல, அதை பார்த்து
நீ தான் ஃபர்ஸ்ட் செய்யணும்.
செய்யணுமா?
செஞ்சுட்டு அப்புறம்
அவங்க சொல்லுவாங்க, போங்க அங்க போங்க.
தண்ணி தெளிக்கணும், அப்புறம் பூ போட்டு வந்துடணும்.
அப்படியே
அவ்வளவுதான். ஒரு கையில ஒரு கையில தொடு. எப்படி? சும்மா சும்மா அப்படி தொடு கொஞ்சமா.
ஒரு மூணு.
சும்மா ரெண்டு விரல் சும்மா தொடியா.
நல்லா தொடுங்க, பயப்படாதீங்க.
முதல்ல முதல்ல நெத்தில பொட்டு வை.
நல்லா தொடு.
ஆ உனக்கு ஆ, நான் கன்னத்துல தடவு, ரெண்டு கன்னத்துலயும், அந்த பக்கம் அந்த பக்கம். ஆ
நல்லா தடவை இல்லையே.
நீ வீடியோ எடு. ஆ, கையில கையில கை
நான் எடுத்துட்டு தான்
இருங்க, தெரிவிட்டான்.
ம்.
கையில தேய்ங்க.
கையில.
சோட்டு ஆம்பிக்கிட்டு தேயா.
நல்லா த- பூசிக்கோ மாமா. ஆ, கை
பயப்படுறாரு அப்படியே.
இதான்ப்பா நான் முத முறையா வைக்கிறேன் என் வாழ்க்கையிலேயே.
சரி, ஓகே, பொட்டு வை, குங்குமம் வை.
ஏய்யா, கிறிஸ்டிக் செஞ்சு அப்புறம் என்ன?
அப்படியா?
போதும் போதும்.
பன்னீர், அந்த பன்னீர்.
பன்னீர் பன்னீர் தெளிச்சு விடு.
த்ரீ டைம்ஸா?
இப்படி இப்படி
சும்மா ஆ, போதும், அவ்வளவுதான் விட்டு.
சும்மா தள்ளியா.
பூ எடுத்து போடு.
வரவே இல்லையா?
பூ எடுத்து போடு. நல்லா இருக்குன்னு சொல்லி போடு. ம்.
அட
அதான் கையில வேற வாங்குறாரு.
நல்லா இருந்தாடி நல்லா என்ன பதினாறும் பெற்று பெரு வாழ்வு வாழ்வு. ஓகேவா?
கல்யாணத்துக்கு சொல்ல வேண்டியது சொல்றேன்.
ஆமா, இப்போ கல்யாணத்துக்கு தானே சொல்றேன்.
கல்யாணம் தானே கட்டிக்க போறான்.
சரி ஓகே, வந்துரு. நீ போ மாமி.
போ, நீ நில்லு நில்லு சரி.
நான் ஆ போப்பா.
வாடா.
ம்.
ஆ, பாரு இப்ப எப்படி வைக்கிறாங்கன்னு
நல்லா அள்ளி கன்னத்தெல்லாம் நல்லா பூசி விடு.
தெரியாதுல்ல?
இந்த மாமா வீடியோ எடுத்து.
ஆ, குடு குடு குடு.
கன்னத்தெல்லாம் போட்டா கை போயிட்டு.
இங்க வர ஒரு நிமிஷம்.
இதோ என் நைட்டில் தொடச்சுக்கோ.
அழகாவே செய்யறான் அவன்.
ஆன்ல இருக்கு. ஆ, இப்போ புடி.
ஒன்றும் இல்லை அடுப்புலலாம்.
பன்னீர் பன்னீர் இங்கெல்லாம் போட்டு வைக்க மாட்டாங்க விடு.
எல்லாத்துலையும் வைப்போம்.
எல்லா இடத்துலயும் வைக்கணும்.
ம், சரி.
ஆமா.
ஆ, பன்னீர்
நல்லா தெளிடா, சாட்சி தெளி.
தலையில
சாய் எப்படி தலைக்கு?
ஆ,
போதும் போதும்
போதும்.
நினைச்சா விட்டுருவோம்.
இந்தா, நல்லா கொழு கொழுன்னு வரும்.
ம்.
ம். போங்க மேரிமா.
நான் வச்சுட்டு அப்புறம் அவங்க ஆளம் எடுத்து போயிடுவாங்கல்ல.
ஆமா, போ போ நீ போ.
என்ன எடுத்துட்டு போனோம்?
ஆழம் எடுக்கணும்.
அது அது ஒண்ணு இருக்குமில்ல.
அதான் இவ ஒருத்தர் இருக்கால.
அஞ்சு பேர் மேல வரணும். அஞ்சு பேர் வரணும்.
அதான் அஞ்சு பேர் தான். நீங்க நாலு பேர் இவ ஒருத்தி. ம் அப்பிட்டா போ. சாச்சா இப்படி தெளிக்கணும்.
சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது பாரு.
இப்ப எப்படி வருது? ஆ.
ம் போ சொப்னா.
டைம்ல நல்ல டைம் தானே?
ஆ ஆ.
ஆ
லட்டான டைம் முடிஞ்சு போச்சு.
ஆ, உக்காந்தாலே சரியா போகுதுல்ல?
ஏழ்ரை.
முடிஞ்சிச்சு டைம்.
இல்லை, இப்போ இதுக்கப்புறம் கூட நம்ம பண்ணலாம் தானே?
நல்ல
ஆ.
அதாவது
ஆ, அது அது மூணு நாள் அதான் அதுக்குள்ளே உக்காந்துடணும்.
அந்த டயத்துக்குள்ள.
என்ன என்ன எடுக்கிறேன் அங்கே பண்ண.
இல்லை, அப்புறம் ஒன்று மட்டும் எப்படி விட முடியும்?
மாமி பாரு, ஃபுல்லாக குழச்சிச்சு ஃபுல்லாக.
அவ்வளோதான். என்ன பண்ண போறீங்க அதை?
மேலேருந்து தடவிடு மாமி.
ஏ ஆழ்த்தி எடுக்கலப்பா.
ஐயோ, கடைசியில் தானே மாமி எடுப்பாங்க.
ஆமா, எல்லாம் முடிஞ்சதுக்கு
இல்ல, நீங்க யாரும் எடுக்கலையே, அது அப்ப சுத்தணும்.
என்ன வேணும்? சுத்தும் போது வேணுமானா பொட்டு ஃபர்ஸ்ட்டு வைக்கலையா?
ஏய், கடைசி வைப்பாங்க.
அப்போ நான் ஃபர்ஸ்ட்டு வச்சிட்டேன்.
நீ தூக்கிட்டு போயிட்டேன், நான் பார்த்துக்கிட்டா இருந்தேன்.
எனக்கு என்ன தெரியும்?
ம், பன்னீரை தெளிங்க. நாலு பக்கம் அப்படி தூர மாதிரி போட்டு விடணும்.
மொத்தத்தையும் போட்டு மாமி.
இதே வீட்டை க்ளீன் பண்ணணும்.
நானே பண்ணிக்கிறேன்.
அவ்வளோ அவ்வளோ விட்டு சுத்தமாக வலிக்கு.
ம்.
இது விட்டு வச்சுக்கலாம்.
இப்போ ஆரத்தி எடுங்க.
ஏற்றிடுவா.
ஏத்து.
மாமி.
இருங்க, நீ ஏத்துட்டோம்.
ம்.
என்ன ஒன்று
அஞ்சு சுத்து சுத்தி இருக்கேன்ப்பா, பார்த்துட்டு தான் சுத்துறேன்.
குட்டிப்பா அவனை எழுப்பி கூட்டு வரணும்.
ம்.
கொண்டாடி வெளியே விட்டுட்டு வாங்க.
குளிச்சுட்டு வருவாண்டி.
ஓகே.
கொலை மண்ணாங்கட்டி தோப்புல வாடா வாடா மாப்பிள்ள மண்ணாங்கட்டி.
என்ன வைக்கிறவங்கள கொஞ்சம் கொஞ்சம் வச்சு விட்ருங்க.
ம், எண்ணெய் வைக்கிறாங்களா எடுத்து
வா மாமா. ஜான்சா போ.
நீ வா, தலை எடுத்து வை.
ஜான்சா போதும் வா நீ.
சரி நீ வா, தலை எடு.
நான் வரேன்.
யூடியூப்ல யூடியூப்ல போட்டு விட்டுருவாங்க மாமா.
யூடியூப்ல தான் போடுவேன். என்ன பின்ன இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கிறது எதுக்கு எடுக்கிறேன்?
உள்ள போய் கத்து.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கு அப்புறம் கேட்கணும்.
போதும் போதும்.
மீதி உள்ள எடுத்து போய் கற்று வச்சுக்கோ.
சரிம்மா, எண்ணெய் வச்சிரு.
மாணவன் அப்படியே நிற்க வைக்க போடுறோம்.
அதெல்லாம் நிற்க வைக்கணும். மனம் எடுத்தாங்க வெள்ளை மண்ணை.
மன மன
அந்த மணக்கட்டியே கொடுங்க.
முடி வெட்டிட்டு வரணும் போயிட்டு. சாயங்காலம் முடி வெட்ட சொல்லு.
இன்னைக்கா?
ஆமாம், நீ விட்டு நாளைக்கு வெட்டணும்.
ஏய் இப்போ கிழக்க பார்த்துக்காரு.
ஏய் ஆ அப்படியே உட்காரு.
சும்மாயா கையில் தொட்டு தொட்டு வச்சு விடு மூணு.
எண்ணெய் வைங்க.
எங்கே தலையில்?
இதோ இருக்குது பாருங்க, அங்க இருக்குது பாருங்க.
இந்தா, சும்மா தொட்டு. ஆ, முதல்ல ஒன்று தொ எண்ணெய் தொடு.
எண்ணெய் தொடு, ஆ, அதான் தொடு.
ஆ, அது தலையில் தொடு.
ஆ, கீழே இருக்கும். ஆ.
ம், சீக்கிரம் தடவை.
அதே மாதிரி.
அதே மாதிரி மூணு வாட்டி. ஆ, கீழே இருக்கணும், கீழே இருக்கணும். ஆ ஆ. ம்.
ஓ.
இந்த தண்ணி கை தேய்க்கும். வா ஜான்சா. சும்மா அப்படி ம் பச்சு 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 அப்படியே.
ம், போதும் விடு. நீ பு- நீ பிடிச்சிக்க அதுக்கு. ம்.
முன்னாடியே விட்டு திரும்ப தலைக்கு தடவை.
சும்மா கையில் ஒரே தடவை தொட்டு மூணு தடவை இது பண்ணுங்க.
ஆமாம்.
நல்லா குளி.
இந்தாயா.
எண்ணெய் இருக்கக்கூடாது.
எனக்கு கரெக்டாக இருக்கு போது. ஆ சீக்கிரம் வச்சுட்டீங்களா? அடுத்து எங்க சொப்பனா?
ம்.
எண்ணெய் தொட்டு மூணு வாட்டி வை.
எண்ணெயில் ரெண்டு விரல தொட்டு எண்ணெய் தலையில் தடவி விடு.
எண்ணெய் தொடு.
ஆ
ஆ தடவு. ஒன்று ரெண்டு இன்னும் ஐ தலையில் தடவு.
ஐயா மேலே வை. ஆ சீயக்கா சீயக்கா.
இன்னொரு வை. சரி தடவு.
ஆ
ஒன்று ரெண்டு மூணு. ஆ ஓடி
ஆ கிளம்பு, அவ்வளோதான். பத்தாயிரத்தி ஒன்று வச்சுக்கோ.
அப்பா
போ, நீ போய் குளி.
எழுப்பு எழுப்பு குட்டி வா.
இருடா, உன்னை எழுப்பு.
கூட்டு போ. வேண்டாம் மடிச்சு கொஞ்சமா த என்ன தண்ணி.
இங்கே தானே உட்காந்து குளிக்க வைக்கலாம்.
இந்தா சீக்கா நல்லா தேய்ச்சிக்கா.
இங்கே உட்காந்து குளிக்கலாம்ல.
இந்தா சீயக்காய் எடுத்துட்டு போ.
ஏப்பா சீக்கா எடுத்துன்னு பாப்பா.
சீயக்காய் போட்டு தேய்ச்சி குளி.
அதில் என்ன இருக்குது பாரு, மூணு பாக்கெட் வாங்கிட்டு வந்து பாருமா சீக்கா.
பாரு,
எல்லாத்தையும் கொட்டிட்டேன் அதுலயே.
மூணு பாக்கெட்டுமா?
நல்லா சீக்கா போட்டு சாப்பிடு.
ஆமா.
சீயக்காவை நல்லா தலைக்கு தேய்ச்சி குளி.
பத்துமா பத்தாதான்னு தெரியும் அந்த பிள்ளைக்கு.
போதும் போதும்.
ஆமாம், அந்த ட்ரெஸ் போடும்போது நம்மளே தேய்ச்சி விடலாமே.
யாருங்க பாரு. ஆ ஓகே.
ஆ இங்கே வா, முன்னே அவன் மூஞ்சி தெரியணும்ல.
ஆ ஆ கரெக்ட்.
ஆ ரெண்டு பேர்த்து மூஞ்சி தெரியணும்ல.
ஆ கரெக்ட். உட்கார் நல்லா பார்த்து.
ஆ
ஆமாம், இனி இன்னும் சொன்னி சொல்லு, ஏதோ சொன்னியடி.
ஆ, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அவ்வளோதான் என்னால் முடியும்னு சொல்லு.
ஆ
என்ன? ஆ.
ஓகே, அப்படியே விட்டுரு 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 விட்டுரு.
தள்ளு தள்ளு போ.
ஃபுல்லாக ஏமாதாச்சும் காட்டு அப்படியே வீடியோ
ம்.
என்னடா மச்சானும் மாமனும் இவ்வளோ மோதிரம் போட்டுருக்காங்க அப்படின்னு நினைக்கிட்டோம்.
சரி விட்டுறியா, போட்டுக்கோ. ஆ அவ்வளோதான், க்ளோஸ் பண்ணு.
ம் நீயே போட்டுரு கையோட. போட்டு
ஆ
ஏய்
போட்டு போட்டு
போட்டு போகும் போகும்.
நீ வேறு எந்த கையில் வேணுமோ அந்த கையில் மாட்டிக்கோ.
சோப்பு போட்டு அப்புறம் சோப்பு போட்டால் என்ன ஈஸியாக போகும், ஈஸியாக வரும்.
இல்லை இல்லைப்பா, போயிடுச்சுப்பா, அப்புறம் கழட்டிக்கலாம்ப்பா.
மா மாத்திரன்னு போறேன், மாத்தலையா?
அப்பப்போ அவன் போட்டு போட்டு கைட்டு நல்லா இல்லை. ஆஹா, நான் அது கிடைக்கல அந்த டிசைனு, அதனால் அவன்.
மாத்திரத்துக்கு போன அந்த டிசைன் கிடைக்கல.
கஷ்டப்பட்டு போட்டுரு. அது மாதிரி கழட்டுறது
அதான்.
நீ என்ன கொடுத்துட்டு டைம்.
ஒரு நூல் கட்டி.